வணக்கம், நான் கவிதா. இன்றைக்கி வந்து நாங்கள் வெளியில் கிளம்புறோம் தீபாவளி ஷாப்பிங்காக. அதனால் காலையில் எழுந்து நான் சமைச்சிட்டு வச்சிட்டேன். காலையில் பார்த்திங்கன்னா தோசை, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து எறா தொக்கு தான் பண்ணியிருந்தேன். டிஃபன் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் மத்தியானத்துக்கு சாப்பாடும் ரெடி பண்ணிட்டேன். சாதம் வடித்து வச்சுருக்கேன். எறா தொக்கு கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் ரசம் இருக்குது, அப்புறம் தயிர் இருக்குது. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நான் சமைச்சி வச்சுட்டு நான் போவேன். வந்த உடனே சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக வெளியில் நாங்கள் சாப்பிட மாட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கிளம்பி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரூரில் இருக்கிற சரவணா ஸ்டோர் தான் வந்திருக்கோம். காலையிலே கிளம்பி வந்துட்டோம். ஒரு ஒம்பது மணிக்கெலாம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஒம்பது ஒம்பது மணி இருக்கும்னு நினைக்கிறேன். கூட்டமே இல்லை பாருங்கள். அங்கங்கே ஒவ்வொருத்தரும் தான் நிற்கிறாங்க. வீடியோக்குள்ளே கூட்டமே அந்த அளவுக்கு இல்லை. ஃப்ரீயாக இருந்தது எடுக்கிறதுக்கு. கூட்டமே இல்லாமல் இருக்கும், நல்லா இருந்தது. போயிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், பசங்களுக்கு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு எடுத்துட்டோம் ரெண்டு பேருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா எங்கள் வீட்டுக்காருக்கு எடுத்தோம். ஷாப்பிங்லாம் முடித்த உடனே குழந்த வந்து சாப்பிடாம வந்துட்டான். அதனால் வீட்டிலேருந்து நான் இடியாப்பம், நாட்டு சக்கரை, பால் இதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டுருந்தேன். ஆனால் பாலை வேணாம்னு சொல்லிட்டான். இடியாப்பம் மட்டும் நான் ஊட்டிகிட்டு இருந்தேன். நான் போய் மேலே படியில் உட்காந்து குழந்தைக்கு பசிக்கும் அப்படின்றதுக்காக நான் ஊட்டிகிட்டு இருந்தேன் இடியாப்பம். எப்போவுமே நான் குழந்தைங்களுக்கு வீட்டிலேருந்து ஏதாவது எடுத்துகிட்டு போயிடுவேன். நான் நான் வெளியில் வந்து வாங்கி கொடுக்கவே மாட்டேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவன் காலையில் சாப்பிடாம இருக்கிறதுனால நான் இடியாப்பம் நாட்டு சக்கரமும் எடுத்துகிட்டு போனேன். எப்போவுமே நான் டிஃபன் எடுத்துன்னு போக மாட்டேன், ஏதாவது ஸ்நாக்ஸ் தான் எடுத்துகிட்டு போவேன். ஆனால் இன்றைக்கி அவன் சாப்பிட்லன்றதுக்காக தான் நான் இடியாப்பம் எடுத்துகிட்டு போனேன். இப்போ பாருங்கள், கூட்டம் பாருங்கள், அதுக்குள்ளே எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள். பசங்களுக்கு எடுத்தோம், அப்புறம் அவருக்கு எடுத்தோம். அப்புறம் அவருக்கு எடுத்துகிட்டு அப்புறம் என்னோ என்னோடய செக்ஷனுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் ரொம்ப ஒவ்வொரு கூட்டமாக ஆகிடுச்சு. அப்படியே கையில் இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் பிடிங்கி பிடிங்கி பார்க்குற அளவுக்கு கூட்டமாக இருக்கிறாங்க. சரி இப்போ இந்த கூட்டத்தில் நம்ம எடுக்க முடியாது அப்படின்றதுக்காக நான் எனக்கு வாங்கவே இல்லை. இவங்க மூணு பேருக்கு வாங்குறதுக்கே எங்களுக்கு டைம் அப்படியே அதுவே ஆஃப் டேக்கு மேலே ஆகிடுச்சு. பாருங்கள், இப்போ வாங்க நம்ம யார் யாருக்கு என்னென்ன ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியாக ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு நாங்கள் வெளியில் வரத்துக்குள்ளே போதும் போதும்னு போயிடுச்சு. அந்தளவுக்கு கூட்டம் வந்துடுச்சு. அதுவும் டி நகர் போயிருந்தால் இன்னும் பயங்கர கூட்டமாக இருந்திருக்கும். நாங்கள் டி நகர் தான் போகலான்னு பார்த்தோம். கடைசி நேரத்தில் சரி ஓகே நம்ம போரூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நாங்கள் போரூர் கிளம்பிட்டோம். இந்த ட்ரெஸ் பாருங்கள், இது வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு பேண்ட்டு ஷர்ட்டு. நான் வந்து ரெண்டு ட்ரெஸ்ஸு எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னால் அவர் வேண்டான்னு சொல்லிட்டு காஸ்ட்லியாக பார்த்து ரெண்டு ஒரே செட்டாக எடுத்துட்டார். ரெண்டுமே ரொம்ப காஸ்ட்லியானது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஸ்ரீவர்ஷன் வீட்டுக்கு போடுறதுக்கு ஒரு செட்டு வாங்கியிருந்தேன், ரெண்டு செட்டு. அதில் ஒரு செட்டு இது. அதுக்கப்புறம் இதுதான் வந்து ஸ்ரீவர்ஷனோட தீபாவளி ட்ரெஸ்ஸு, ஸ்ரீவர்ஷனுக்கு இது. கொஞ்சம் எப்போவுமே கொஞ்சம் பசங்களுக்கு வந்து நான் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் வாங்குவேன். ஏன்னா வளர்கிற குழந்தைங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் இப்போ ரெண்டு வயசுன்னா மூணு வயசு ட்ரெஸ் எடுப்பேன், நாலு வயசுன்னா அஞ்சு வயசுக்கு ட்ரெஸ் எடுப்பேன். அந்த மாதிரி தான் நான் பார்த்து எடுப்பேன். இது வந்து அதோட பேண்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இன்னொரு செட்டு வீட்டில் போட்டுக்கிறதுக்கு சும்மா சீவ்லெஸ் மாதிரி போட்டுக்கிறதுக்காக இன்னொரு செட்டு வாங்கியிருந்தேன். இதுவும் ஸ்ரீவர்ஷனுக்கு தான்.
அவருக்கு தான் இந்த வாட்டி ரொம்ப ட்ரெஸ்ஸு செலவு அதிகமாகிடுச்சு. அப்புறம் இது பாருங்கள், இது வந்து ஸ்ரீராம் வந்து ஸ்ரீராம் வந்து பிரித்து வீட்டில் கடையிலேருந்து வந்தவுடனே எல்லாத்தையும் மடித்து வச்சது தான் பிரித்து அவன் பார்த்து எப்படி பாருங்கள், சுத்தமாக மடிப்பே இல்லாமல் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு மாதிரி என்ன கலரில் உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. இது ஒரு மாதிரி light yellow and gold colour mix ஆன மாதிரி தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கும் இது பார்க்குறதுக்கு. அதோடய ஃபேண்ட்டு வந்து டார்க் க்ரீன். இது செட்டு நல்லா இருக்குது. இது இது வந்து ஸ்ரீராமுக்காக வாங்கினது. இது அவனே வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டான், எனக்கு இதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லாவும் இருந்தது, போட்டு பார்த்தா நல்லாவும் இருந்தது. சரி ஓகேன்னு அவனே எடுத்துக்கிட்டான் அதை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ரீராமுக்கு வந்து வீட்டில் போடுறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கியிருந்தோம். இது பாருங்கள், பனியன் மட்டும்தான் இருக்குது. அதை வந்து ஃபேண்ட்டு வந்து அவன் போட்டுட்டான். அவன் வந்தவொடனே பேண்ட்டை நான் போட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு போட்டுட்டு அப்படியே போட்டுனே இருந்தான். அதை கழட்டவே இல்லை. அதனால் நான் வந்து பேண்ட்டு காட்ட முடியல. இதுவும் டிஷர்ட் மட்டும்தான் இது வீட்டில் போட்டுக்கிறதுக்காக. இவனுக்கு வந்து ஒரு செட்டு தான், அவனுக்கு வந்து ரெண்டு செட்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து குட்டி கேப்பு, ஸ்ரீவர்ஷனோட ட்ரெஸ்ஸோட செட்டியாக வந்து செட்டிங்காக வந்தது. ஆனால் பார்த்தா அவனுக்கு சரியாக இருக்காது போல இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, பிறந்த குழந்தைக்கு போடுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து ஸ்ரீவர்ஷனுக்கு வந்து செப்பல். அவனுக்கு ஏற்கனவே ரெண்டு செட்டு செப்பல் தான் இருக்குது. அதே போட்டு போட்டு ரொம்ப அடிச்சிட்டான். அதனால் சரி ஒரு செப்பல் வாங்கலாம் அப்படின்றதுக்காக நான் அவனுக்கு ஸ்ரீவர்ஷனுக்கு ஒரு செப்பல் வாங்கினோம். ஏற்கனவே ரெண்டு செட்டு தான் இருக்குது, ரொம்ப அது தேஞ்சு போச்சு போட்டு போட்டு. அதனால் புதுசு வாங்கணும், தீபாவளி சரி வாங்கலாம் குழந்தைக்கு அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் அவருக்கு ஸ்ரீவர்ஷனுக்கு ஒரு குட்டி கார் ஒன்று, இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி வாங்கினான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பவுச்சு, இது வந்து ஸ்ரீராமுக்கு இந்த பவுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்குள்ளே வந்து கண்ணாடி இருக்குது. இது இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீராம்து ப்ளூ சாரி ஸ்ரீவர்ஷன்து பிளாக் கலரில் இருக்கும் பாருங்கள். இது வந்து ஸ்ரீவர்ஷன்து. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும். இது வந்து ஸ்ரீராம்து. இதெல்லாம் வேணும் அப்படின்ட்டு அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்தாச்சு. மூணு பேருக்கும் ஒரு வேலை பெரிய வேலை முடிஞ்சுது. ஆனால் எனக்கு மட்டும் எடுக்கவே இல்லை. என்னோடய செக்ஷனுக்கு மூணாவது மாடிக்கு வந்தவொடனே அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அதை பார்த்து எடுக்கிற அளவுக்கு கூட எனக்கு கூட்டமாக இருந்தாவே குழந்தைங்கள வச்சுன்னு கூட்டத்துக்கு போகிறதுக்கே எனக்கு பயமாக இருக்கும். அதனால் நான் எப்பவுமே கூட்டம்னாவே கொஞ்சம் நான் விலகி இருப்பேன். அதனால் சரி வேண்டாம், வேறு எதனா கடையில் பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக எனக்கு மட்டும் நான் எடுக்கலை. சரி பக்கத்தில் ஏதாவது கடை இருந்தால் பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டேன். வேறு எங்கே எடுக்க போகிறேன்னு தெரியல. அடுத்த வீடியோவில் வந்து என்னோடய ட்ரெஸ்ஸு நான் எங்கே எடுக்கிறேன் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸ்ரீராமோட ஸ்ரீவர்ஷன் தான் ரொம்ப ஹாப்பியாக ஆகிட்டார். ஏன்னா அவருக்கு வந்து புது ட்ரெஸ்ஸு கிடச்சிருச்சான், காரு கிடச்சிருச்சான், செப்பல் கிடச்சிருச்சான், கண்ணாடி கிடச்சிருச்சான். அதனால் ரொம்ப ஜாலியாக இருந்தான் அவன் தான். இதுதான் எங்களோட தீபாவளி பர்ச்சேசிங் ஷாப்பிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.